உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டு பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இந்த மந்திரத்தின் சொல்வதனுடைய பலன் அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே சந்தேகமே வேண்டாம். மோகன கணபதி இவரை வணங்குவதால் நமக்கு என்ன நன்மை? பாதுகாப்பு இல்லாத இந்த உலகத்திலே நமக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. எப்பொழுதும் பாதுகாப்பை பெற இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர எப்பொழுதும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அது என்ன மந்திரம் என்றால் மோகன கணபதி அவருடைய மந்திரம். ஓம் வக்ரதுண்டாய ஏக தமிஷ்டிராய க்ளீம் ஹரீம் கம் கணபதேய வர வரத சர்வ ஜனமே வசமனாய ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி எப்பொழுதும் பாதுகாப்பை நீங்கள் பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 12/2/2024, கிழமை திங்கட்கிழமை. tamil வருடம் சோபகிருது தை மாதத்திலே கடைசி நாள் 29வது நாள். சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர் பாவாடை தரிசனம், திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், திருமயம் ஆண்டாள் உற்சவம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்றைய குளிகை 1:30 3 மணி வரை. இன்றைய திதி திரிதியை இரவு 10:49 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புரட்டாதி இரவு 7:37 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சனி விரட்டி விரட்டி அடிப்பார். மூன்று ராசிகள் கவனம். சனி பகவானால் சிரமங்களை சந்திக்க போகும் ராசிகளை குறித்து நாம் இங்கே பார்க்கலாம். நவ கிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்கி வருகிறார். நிழல் கிரகமாக விளங்கக்கூடிய இவர் மிகவும் மெதுவாக நகரக்கூடியவர். செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுப்பதில் இவரை கண்டால் அனைவரும் அச்சப்படுவார்கள். நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் பிரித்து பார்த்து ரெட்டிப்பாக திருப்பி கொடுப்பார். சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ 2.5 ஆண்டுகள் காலம் எடுத்துக்கொள்கின்றார். இவருடைய இடமாற்றமானது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மோசமான நிலையில் இருந்தால் உச்சக்கட்ட கொடூர பிரதிபலன்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். சனி பகவான் தற்போது தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலே பயணம் செய்து வருகிறார். 30 ஆண்டுகளுக்கு பிறகு இதே ராசியில் அவர் பயணம் செய்ய இருக்கின்றார். இந்த ஆண்டு முழுவதும் இந்த கும்ப ராசியில்தான் சனி பகவான் பயணம் செய்வார். வரும் பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று கும்ப ராசியிலே சனி பகவான் அஸ்தமனம் ஆகிறார். இதனால் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகள் மிக கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி உள்ளது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே தனுசு ராசி. சனி பகவான் உங்கள் ராசியில் மூன்றாவது இடத்திலே அஸ்தமனம் ஆகின்றார்.
அதனால் உங்களுக்கு பல்வேறு விதமான சிரமங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வசதி வாய்ப்புகள் மிகவும் குறையும். தன் நம்பிக்கையில் குறைவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலை அமையும். ஆகையால் தனுசு ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்தது துலாம் ராசி. உங்கள் ராசிகள் ஐந்தாவது வீட்டிலே சனி பகவான் அஸ்தமனமாகிறார். குழந்தைகளால் உங்களுக்கு சிக்கல்கள், கல்வி ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக பல்வேறு விதமான சங்கடங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. அதனால் துலாம் ராசியை சார்ந்தவர்கள் இந்த சனி அஸ்தமனத்தை முன்னிட்டு ஜாக்கிரதையாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற கன்னி ராசி. உங்கள் ராசியில் சனி பகவான் ஆறாவது வீட்டிலே அஸ்தமனமாகின்றார். நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய தருணம் இது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் எடுக்கக்கூடிய பெரிய முடிவுகளை மிக யோசித்து எடுக்க வேண்டும். மனம் தளர்ந்து முயற்சிகளை கைவிடாமல் தன்னம்பிக்கையோடு போராட வேண்டும். இவ்விதமான கோச்சார பலா பலன்களை நீங்கள் முன்கூட்டி தெரிந்து கொள்வதால், அறிந்து கொள்வதால், புரிந்து கொள்வதால் பல விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலனும் பிப்ரவரி மாத பலனும் பதிவிடப்படுகிறது. ஆகையால் அன்பர்கள் அதையும் கூடுதலாக கவனித்து பலாபலன்களை பெற வேண்டும். தினசரி மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு அதனுடைய பலாபலனையும் நீங்கள் அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக இருக்கின்ற திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. எதிர்பார்த்த பணம் வந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். கூடிய வரை இன்று புதிய முயற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டாம். தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு அவ்வப்போது மனதிலே இனம் தெரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படக்கூடும். பணியாளர்கள் உற்சாகமாக செயல்படுவார்கள். துர்க்கை அம்மனை வழிபட தடைகள் விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடை விலக துர்க்கை அம்மன் வழிபாடு தேவைப்படுகிறது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியதிருக்கும், கவனமாக இருக்கவும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பெரியவர்கள் கடுமையாக பேசினாலும் கூட பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் முக்கியமான பிரமுகர் ஒருவரின் அறிமுகம், அவர் மூலம் ஆதாயம் பெற வாய்ப்பும் உள்ளது. ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நல்லது. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம், செயலிலே பரபரப்பு நீடிக்கின்ற நாளாக இது இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணைவர் ஏற்றுக்கொள்வார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நபரை நீங்கள் இன்று சந்திப்பீர்கள். அவருடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் பெற வாய்ப்பும் இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாக முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணை முழு ஒத்துழைப்பு தருவார். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும். சிலருக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளால் வீண் அலைச்சலுடன் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை வழிபட வீண் பிரச்சனைகளிலிருந்து மீள முடியும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் சில சங்கடங்களும் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். கூடுதலாக மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திரத்தையும் அம்மனையும் கூடுதலாக வணங்கி வர இன்றைய சந்திராஷ்ட தின தீட்சணை குறையும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கும் கேலி பேச்சுக்கும் ஆளாக வேண்டும்.
குடும்பத்தாரை குறை கூறிக்கொண்டு இருக்க வேண்டாம். நீங்கள் நல்லது பேச போய் மற்றவர் வேறு விதமாக புரிந்து கொள்வார். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுகிறது. நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கேலி பேச்சுக்கு இடம் இருப்பதால் நிதானமும் பொறுமையும் தேவைப்படுகிறது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று கவனத்தோடு பேச வேண்டும், இல்லை என்றால் அதிலே கவலைப்பட வேண்டியது இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகள் வேண்டாம். உத்தியோக அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். நிதானமும் பொறுமையும் தேவை. கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதிலே தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டம் ஒன்று நிறைவேறும். அக்கம் பக்கத்தின் வீட்டினர் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய வருங்கால திட்டத்திலே ஒன்று நிறைவேறி மன மகிழ்ச்சி அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாருடைய ஆதரவு பெருகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிக்கின்ற நாளாக இருக்கும். இது நன்மையிலே உங்களுக்கு பலன் தரும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயுடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயுடன் வீண் விவாதம் வந்து போவதால் சற்று எச்சரிக்கையாக இருக்கவும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்திலே பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். விருச்சக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனுபவ அறிவு வெளிப்பட்டு அதனால் நன்மைகள் கிடைக்கும். அனுஷன் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாகி உதவி செய்வார்.
கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். மன மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கின்ற நாள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே நிம்மதி உண்டாகும். குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை சந்தித்து அவர் மூலம் நீங்கள் நன்மை பெறுகின்ற உண்மையான நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன்கள் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு கூடுகின்ற நாளாக இது இருக்கிறது. நன்மையும் கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை எல்லாம் கட்டுப்பாடுக்குள் வரும். மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளுக்கு உணர்வு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும் நாள். சாதித்து காட்டுகின்ற நாளாக இது இருக்கும். நட்சத்திர பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுகின்ற ஒரு அருமையான ஒரு நிலை அவிட்டம் நட்சத்திரத்துக்கு சார்ந்தவர்களுக்கு இன்றைய அளவிலே கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். அதனால் நன்மை பிறக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே மரியாதை கூடும் நாள். சாதனை செய்து காட்டுகின்ற நாளாகவும் இது இருக்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வாகன தொந்தரவு தரும். அரசு காரியங்கள் தாமதமாக முடியும். வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய விவாதம் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள்.
நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் மனஸ்தாபம் வருவதால் மிக மிக எச்சரிக்கையாக இன்றைய அளவிலே பழக வேண்டும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு காரியங்கள் தாமதமாக முடியும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரும். அதனால் விவாதம் செய்ய வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாளாக இது இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.